Adanga Kadhal Thimirey, அத்தியாயம் 6. திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை இருவருக்கும் ஒவ்வொரு நாளும் எதிர்பாராத புது புது சந்தோஷங்களை வாரி வழங்கி கொண்டிருந்தது. இந்தியாவில் திருமணம் முடித்து மனைவியை ஆஸ்திரேலியாவிற்கு அழைத்து வந்த பிரபஞ்சன் அடுத்த 10 நாட்களும் அவளை அழைத்து கொண்டு குயின்ஸ்லாண்டில் இருக்கும் ஒரு தீவிற்கு தங்கள் தேனிலவை கழிக்கச் சென்று விட்டான். சிறகில்லாமலே காதல் வானில் பறந்து கொண்டிருந்த சம்யுக்தாவும் அவளது அன்பு கணவனும் தாங்கள் சென்ற இடத்தின் இயற்கை அழகை ரசிப்பதை விட ஒருவர் மற்றவரது அன்பின் கதகதப்பில் நாள் முழுவதும் விழுந்து கிடப்பதை தான் வெகுவாக விரும்பினர். சம்யுக்தாவோ கடந்து சென்ற 23 ஆண்டுகளை தன் கணவன் இல்லாமல் எப்படி கழித்தோம் என்று நினைத்து பெருமூச்சு விடும் அளவிற்கு அவனது அன்பில் திளைத்திருந்தாள். 10 நாட்கள் கழித்து இருவரும் தங்கள் அன்றாட வாழ்விற்கு திரும்பினர். மருந்தியல் துறையில் இருவரும் பணிபுரிந்ததால் ஒருவர் மற்றவரது வேலை சூழலை நன்றாக புரிந்து கொண்டிருந்தனர். பிரபஞ்சனை பொறுத்தவரை அவன் ஒரு மருந்தியல் விஞ்ஞானி என்பதால் அலுவலகத்தை விட ஆய்வுக்கூடத்தில்தான் தனது நேரத்தை அதிகமாக செலவிடுவான். இரவு எவ்வளவு தாமதமாக அவன் இல்லம் திரும்பினாலும் அவனுக்காக காத்திருந்து அவனுடன் சேர்ந்து உணவு உண்டால்தான் அன்றைய நாளே முழுமையடையும் என்று தன் கணவனுக்காக காத்திருப்பாள் சம்யுக்தா. பிரபஞ்சனும் தன் மனைவிக்கு கொஞ்சமும் சளைத்தவன் அல்ல. வாரம் முழுக்க அலுவலகத்திலும் ஆய்வுக்கூடத்திலும் முழு ஈடுபாட்டுடன் வேலை செய்பவன் ஞாயிற்றுக்கிழமை என்று வந்துவிட்டால் அதையெல்லாம் மறந்துவிட்டு தன் மனைவிக்காக கையில் கரண்டியுடன் சமையலில் இறங்கிவிடுவான். அன்றைய தினம் தன்னுடைய அலுவலகத்திலிருந்து அவசர அழைப்பு வந்தாலும் கூட தன்னால் வர முடியாது என்று மறுக்கும் அளவுக்கு இருந்தது தன் மனைவி மீது அவன் கொண்ட அன்பு. இப்படித்தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் சம்யுக்தா எழும் முன்னரே துயில் எழுந்தவன் அவளுக்காக காலை உணவு தயார் செய்து கொண்டிருந்தான். தாமதமாக கண் விழித்து இமைகளை விரல்களால் கசக்கியபடியே சமையலறைக்கு பிரபஞ்சனை தேடிச் சென்றவள் அவனை பின்னாலிருந்து அணைத்தபடி குட் மார்னிங் பிரபா என்றாள். தன்னை அணைத்தவளை திரும்பி பார்த்து சிரித்தவனோ அவளது நெற்றி முட்டி, குட் மார்னிங் பேபி, என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா எழுந்துட்ட என்றான். கணவனின் பேச்சில் இருந்த கேலி புரிந்ததும் அவனை செல்லமாக கிள்ளியபடி, என்ன சயின்டிஸ்ட் ஐயா, என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலா இருக்கா எனவும் அடுப்பை குறைத்து வைத்தவன் மனைவியின் புறம் திரும்பினான். அவளது கைகளை பற்றியபடி, கிண்டலெல்லாம் இல்லை, வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் உன் கூட முழுசாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது, அதான் இன்னைக்காவது நீ கொஞ்ச நேரம் முன்னாடியே எழுந்து வர மாட்டியான்னு ஒரு ஆசையில் அப்படி சொன்னேன் என்று கூறவும் அவளுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. அவனது கண்களை நேருக்கு நேராக பார்த்தவள், பிரபா, உனக்கு அத்தை ஞாபகம் வந்துருச்சா என்று கேட்கவும் ஆச்சரியத்தில் விழி விரித்தவன், எப்படி தெரியும் சம்யு என்றான்.
கணவனின் கன்னம் கிள்ளியவள், அதுவா, நம்ம புருஷன் இப்படியெல்லாம் சென்டிமெண்ட்டாக பேசுகிற ஆள் இல்லையே, இன்னைக்கு என்ன புதுசு புதுசாக வசனம் எல்லாம் பேசி ஃபீல் ஆகுறாருன்னு யோசித்தேன் என்றவள் சில நொடிகள் இடைவெளி விட்டு, நான் உன்னோட மனைவி பிரபா, உன் கண்ணில் தெரிகிற அந்த ஏக்கத்தை என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. உன்னை உன் அம்மா பார்த்துக்கிட்ட மாதிரியே நல்லா பார்த்துப்பேன்னு அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். நீ வருத்தப்பட்டா என்னால் தாங்க முடியாது என்றாள். சட்டென இறுக்கமாக அவளை கட்டி அணைத்து கொண்டவன், thanks baby, thank you so much எனவும் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், எதுக்காக இந்த thanks என்றாள். என் அம்மாவுக்கு சமமா என்னை அன்பா பார்த்துக்கிறல்ல, அதுக்கு தான் என்று பதிலளித்தவனை இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவள் எம்பி அவனது இதழில் மென்முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு, சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன், சாப்பிட்டு முடிச்சதும் அத்தைக்கு வீடியோ கால் பண்ணி பேசுவோம் சரியா என்றாள். மனைவி சொன்னதை கேட்டதுமே அவனது முகம் பிரகாசமாகிவிட அவளிடம் சரி என்று தலையசைத்தவன் பதிலுக்கு சம்யுவை முத்தங்களால் திணறடித்துவிட்டே அவளை தனது பிடியிலிருந்து விடுவித்தான். நாட்கள் அதன் போக்கில் வேகமாக சென்று கொண்டிருக்க பிரபஞ்சன் சம்யுக்தாவின் முதல் வருட திருமண நாளும் வந்தது. தங்கள் முதல் திருமண நாளை இந்தியாவில் வைத்து அனைவருடனும் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்பதே இருவரின் விருப்பமாக இருந்தது. ஆனால் பிரபஞ்சனுக்கு அலுவலகத்தில் விடுப்பு கிடைக்காததால் அனைவரையும் ஆஸ்திரேலியாவிற்கு அழைத்து விழாவை கொண்டாடலாம் என்று நினைத்து அதற்கான ஏற்பாடுகளில் இறங்கினர். வழக்கம் போல பிரபஞ்சன் புதிய மருந்து கண்டுபிடிப்பில் பிஸியாகிவிட சம்யுக்தா தான் விழா நடைபெறும் இடம், மேடை, அலங்காரம், விருந்தினர்களை அழைப்பது என்று அனைத்து வேலைகளையும் ஒற்றை ஆளாக நின்று செய்து கொண்டிருந்தாள். சின்ன சின்ன உதவிகளுக்கு ஒலிவியாவையும் உடன் அழைத்து கொண்டாள். தங்கள் திருமணம் இந்தியாவில் நடைபெற்றது என்பதால் இந்த விழாவில் அவர்கள் தங்கள் நண்பர்கள் மற்றும் உடன் பணிபுரிவோரை கட்டாயமாக அழைக்க வேண்டியிருந்தது. தனியாகவே அனைத்தையும் செய்ய வேண்டியிருந்ததால் கொஞ்ச நாட்களாக சம்யுக்தாவிடமிருந்து காணாமல் போயிருந்த டென்ஷனும் கோபமும் மீண்டும் அவளிடம் திரும்பி வந்திருந்தது. இப்படித்தான் விழா நடைபெறுவதற்கு 3 நாட்களுக்கு முன்பு பார்ட்டி ஹாலில் வைத்து அலங்காரத்தில் ஏதோ தவறு செய்ததற்காக ஒருவனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி கொண்டிருந்தாள். அப்பொழுது தனது அலுவலகத்தில் இருந்து சீக்கிரமாகவே கிளம்பி மனைவிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் என்று வந்த பிரபஞ்சன் அவள் இருக்கும் மனநிலை தெரியாமல் குமுதவல்லி என்றபடி பின்னாலிருந்து அவளை அணைத்தான். ஏற்கனவே கோபமாக இருந்தவளுக்கு கணவனின் குமுதவல்லி என்ற அழைப்பு மேலும் கோபத்தை கூட்ட, நீ போ என்று தன் முன்னால் நின்றவனிடம் சேகையால் கூறியவள் திரும்பி தன் கணவனை சண்டை கோழி போன்று முறைத்து நின்றாள். மனைவியின் கோப முகத்தை கண்ட பிரபஞ்சனோ, என்னாச்சு பேபி, எனி ப்ராப்ளம் என்று குழப்பமாக கேட்கவும், என்ன குமுதவல்லின்னு கூப்பிடாதேன்னு எத்தனை முறை உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அது தெரிஞ்ச பிறகும் அதே பெயரை சொல்லி திரும்ப திரும்ப கூப்பிட்டா என்ன அர்த்தம் பிரபா என்றாள்.
ஆஹா, ஏதோ ராங் டைமிங்ல வந்துட்டோம் போல இருக்கு என்று மனதிற்குள் நினைத்தவன், சும்மா ஒரு ஜாலிக்காக கூப்பிட்டேம்மா, இதுக்கு போய் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற என்றதுதான் தாமதம். என்ன ஜாலி, எது ஜாலி, எனக்கு பிடிக்காத பெயரை சொல்லி கூப்பிடுறதுக்கு உனக்கு அவ்வளோ ஜாலியா இருக்கா என்று மீண்டும் அதிகமாக கோவப்பட்டு கத்தியவளை ஆறுதலாக அணைத்து கொண்டான் பிரபஞ்சன். மனைவியின் கோபத்திற்கான மருந்து தன்னுடைய அணைப்பு தான் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். எவ்வளவு பெரிய சண்டையாக இருந்தாலும் தன்னுடைய ஒற்றை அணைப்பில் அனைத்தையும் சரி செய்து விடுவான். இன்றும் அதே போன்று சம்யுக்தாவை தன்னுடைய கையணைப்புக்குள் கொண்டு வந்தவன், ஓகே ஓகே, உனக்கு பிடிக்காத பெயரை சொல்லி இனிமே கூப்பிட மாட்டேன், சரியா? ப்ளீஸ் காம் டவுன் சம்யு என்று கூறி ஒருவாறு அவளை அமைதிப்படுத்தினான். இந்தியாவிலிருந்து பிரபஞ்சனின் குடும்பம், சிட்னியிலிருந்து சம்யுக்தாவின் பெற்றோர் என்று அனைவரும் 2 தினங்களுக்கு முன்பே மெல்பர்ன் வந்தனர். தங்களையும் தங்கள் மகனையும் பாசமாக பார்த்து கொண்ட மருமகளை நினைத்து உள்ளுக்குள் அகமகிழ்ந்து போனார்கள் பிரபஞ்சனின் பெற்றோர். இறுதியாக அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த விழா நடைபெறும் நாளும் வந்தது. அழகிய சிவப்பு நிற லாங் கவுனில் சம்யுக்தாவும் கருநீல நிற சூட்டில் பிரபஞ்சனும் பார்ப்பவர் கண்களை கவர்ந்திழுத்தனர். விழாவில் இருவரது நண்பர்கள் மற்றும் உடன் பணிபுரிவோர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அந்நாட்டு வழக்கப்படி ஒரு பக்கம் மதுபானமும் மறுபக்கம் பஃபே முறையில் இரவு விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விருந்தினர்கள் ஒவ்வொருவராக வந்து இருவரையும் வாழ்த்திவிட்டு சென்றனர். ஒலிவியா அவர்கள் இருவரையும் சேர்த்து தானே வரைந்த அழகான ஓவியம் ஒன்றை அவர்களுக்கு பரிசளித்தாள். Thank you so much Olivia, painting ரொம்ப நல்லா இருக்கு என்று சம்யு அவளை கட்டி அணைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவும், அடுத்த வருஷம் இந்த பெயிண்டிங்ல இன்னொரு குட்டி பேபியும் ஆட் ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் சாம் என்றாள். அதை கேட்டதும் சம்யுக்தாவை வெட்கம் வந்து தழுவிக்கொள்ள அவளை கொஞ்ச நேரம் கேலி செய்துவிட்டு பின்பு இருவரையும் வாழ்த்திவிட்டு சென்றாள் ஒலிவியா. அடுத்ததாக வந்த சம்யுக்தாவின் எம்டி ஸ்டீவன் பிரபஞ்சனிடம் கை குலுக்கியபடி, hello young man, you are doing a great job. Medicine செக்டாரில் எங்கே பார்த்தாலும் உங்கள் பேர் தான் பாப்புலராக இருக்குது, கங்க்ராட்ஸ் என்றார். பதிலுக்கு பிரபஞ்சனும், thank you so much sir, உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். சம்யு உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா என்றான். தன்னுடைய எம்டியை பார்த்து, என்ன ஸ்டீவ் இப்படி வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கீங்க, என்னோட ஆனிவர்சரி கிஃப்ட் எங்க என்று கிண்டலாக அவள் கேட்கவும், ஏதோ பெரிய ஜோக்கை கேட்டது போல சிரித்தவர், நான் கொண்டு வந்திருக்கிற கிஃப்டை உங்களால் பார்க்க முடியாது, உணரதான் முடியும் என்றார். என்னவென்று இருவரும் முழித்து கொண்டு நிற்கவும் பிரபஞ்சனிடம் திரும்பியவர், நான் பிஸ்னஸ் மோட்டிவ்ல பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம் மிஸ்டர் பிரபஞ்சன். நீங்களும் எங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்கள் ஒய்ஃப் கூட சேர்ந்து வேலை பார்க்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இனிமே சம்யுக்தாவும் உங்களை பற்றி நினச்சி கவலைப்படாமல் ஹாப்பியாக இருப்பா என்றார். அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு அவள் ஆச்சரியப்பட பிரபஞ்சன் தான் குழப்பத்துடன் நின்றான். அவனிடம், இப்போ நீங்கள் வாங்குற சம்பளத்தை விட 2 மடங்கு சம்பளத்தை உயர்த்தி தரவும் நாங்கள் ரெடி. ஒன்றும் அவசரம் இல்லை, உங்கள் முடிவை யோசிச்சு சொல்லுங்க என்று விட்டு அவர்களுடன் சேர்ந்து புகைப்படமும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார் ஸ்டீவன். சம்யுக்தாவிற்கு ஸ்டீவன் சொன்னதை நினைத்து மகிழ்ச்சியாக இருந்தாலும் அடுத்தடுத்து விருந்தினர்கள் அவர்களை வாழ்த்த வந்ததால் அது பற்றி அப்போதைக்கு மறந்துவிட்டாள். விழா முடிந்த அடுத்த நாளே பிரபஞ்சன் மற்றும் அவளது குடும்பத்தினர் தத்தம் இல்லத்திற்கு திரும்பிச் சென்றனர். சரியாக ஒரு மாதம் கழித்து ஸ்டீவன் சொன்ன அதே பேச்சை மீண்டும் அவனிடம் ஆரம்பித்தாள் சம்யு. சோஃபாவில் அமர்ந்து தொலைக்காட்சியில் கால்பந்தாட்டம் பார்த்து கொண்டிருந்தவனை பிரபா என்று அவள் அழைக்கவும், சொல்லு சம்யு என்று தொலைக்காட்சியில் பார்வை பதித்தவாறே மனைவிக்கு அவன் பதிலளிக்கவும் ரிமோட்டை எடுத்து அதை அணைத்தாள் சம்யு. இப்பொழுது பார்வையை முழுதாக அவளிடம் திருப்பியவன், என்ன பேபி, ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா எனவும், ஆமா, நம்ம ஆனிவர்சரிக்கு ஸ்டீவன் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்டார்ல, அதை பற்றி நீ என்ன நினைக்கிற பிரபா என்று கேட்டாள். அதை பற்றி நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு சம்யு, அந்த ஆஃபர் எனக்கு பிடிக்கல, அதான் நான் அவருக்கு எந்த பதிலும் கொடுக்கல என்று அவன் பதிலளிக்கவும் சோகமாக முகத்தை மாற்றியவள், அப்போ என் கூட சேர்ந்து ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ண உனக்கு இஷ்டம் இல்லையா என்றாள். மனைவியின் கரத்தை ஆதரவாக பற்றி கொண்டவனோ, ஐயோ அப்படி இல்லை சம்யு, இப்போ நான் வேலை செய்கிற கம்பெனியில் 2-3 புது ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு, அதிலிருந்து உடனே என்னால் வெளியே வர முடியாது என்றான். அதை கேட்டதும் ஓரிரு நொடிகள் மௌனம் காத்தவள், தினமும் வேலை முடிச்சு லேட் நைட் தான் வீட்டுக்கு வர, சண்டே மட்டும்தான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. நீ என் கம்பெனியில் ஜாயின் பண்ணால் நாள் முழுக்க உன்னை பார்க்கலாங்கிற ஆசையில தான் கேட்குறேன் பிரபா, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்று அவள் தன் விருப்பத்தை கூறவும், சம்யு எனக்கு நல்லாவே புரியுதுடா, ஆனால் என்னோட நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, I can't leave my company right now என்றான். கணவனை நோக்கி ஆழ்ந்த பார்வை ஒன்றை செலுத்தியவள், உன்னோட புது ப்ராஜெக்ட் மட்டும்தான் பிரச்சனையா பிரபா? It's okay, அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்ஸ் முடிஞ்சதும் என் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்ல என்றாள். அவள் கேட்டதற்கு பிரபஞ்சனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவனது மௌனத்திலிருந்து எதையோ புரிந்து கொண்டவள் போன்று, ஓ அப்படின்னா அது மட்டும் காரணம் இல்லை, நீ ஒத்துக்காததுக்கு வேற என்னவோ ரீசன் இருக்கு, ஆம் I right என்றவளை பார்த்து பெருமூச்செறிந்தவன், எஸ், இத்தனை வருஷமாக லாயலாக ஒர்க் பண்ணுற என்னோட கம்பெனிக்கு துரோகம் பண்ணிட்டு என்னோட எதிரி கம்பெனியில் வேலை செய்ய என்னால் முடியாது சம்யு. எனக்கு வாழ்க்கை கொடுத்த என் கம்பெனியோட வளர்ச்சி தான் எனக்கு முக்கியம் என்றான். அவன் சொன்னதை கேட்டதும் அவளுக்கு கோபம் பெருகத் தொடங்கியது. அப்படின்னா என்னை விட உன் கம்பெனி தான் உனக்கு முக்கியமாக போச்சா? Very good, keep it up Prabha. வாழ்க்கை முழுக்க அந்த கம்பெனிக்காக மட்டும் உழைச்சி சந்தோஷமா இரு என்று கண்களில் நீர் பெருக பேசிவிட்டு எழுந்து சென்று தன் அறையில் முடங்கிக் கொண்டாள்.
பிரபஞ்சனும் தன் மனைவி கொஞ்ச நாள் போனால் தானாகவே சரியாகி விடுவாள் என்று நினைத்து விட்டுவிட்டான். ஆனால் அவனது நினைப்பிற்கு மாறாக ஒரு வாரம் கடந்த பின்பும் அவளது கோபம் குறையவில்லை. இது நல்லதற்கல்ல, இப்படி சென்றால் தங்கள் உறவுக்குள் விரிசல் ஏற்படும் என்று நினைத்து தானாக அவன் அவளை நெருங்கிச் சென்றாலும் அவனிடம், உனக்கு உன் கம்பெனி தானே முக்கியம், அப்புறம் ஏன் என்ன தேடி வர, போ போய் உன் வேலையை கட்டிக்கிட்டு அழு என்று அவனை திட்டி விட்டு செல்வாள். சில நேரங்களில், கிராமத்துக்காரன்னு ப்ரூவ் பண்ணிட்டல்ல, இந்த பாப்பம்பட்டிக்காரன் புத்தியே இப்படித்தான் என்று அவள் அவனது ஊரை சுட்டிக்காட்டி குத்தி பேசவும் பொறுமை இழந்த பிரபஞ்சன் எழுந்து வந்து கண்கள் சிவக்க அவள் முன்பு தனது ஆள்காட்டி விரலை நீட்டி, this is the limit Samyu, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று கூறியவன் தனது கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள எண்ணி வெளியே சென்று விட்டான். அன்றிலிருந்து பிரபஞ்சன் வீட்டில் இருக்கும் நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. சொல்லப்போனால் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்ப்பதும் பேசுவதுமே அபூர்வமாகி போனது. காலையில் வேலைக்கு செல்பவன் இரவு 1 மணிக்கு மேல்தான் வீட்டிற்கு திரும்பி வருவான். சில நாட்களில் வேலை என்று அலுவலகத்தில் தங்கிக் கொள்வதாக அவளது அலைபேசிக்கு குறுஞ்செய்தி அனுப்புவான். இப்படியே 3 மாதங்கள் கழிந்திருக்க ஒரு நாள் அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டிலிருந்த சம்யுக்தாவை தேடி வந்தாள் ஆஸ்திரேலிய பெண்ணொருத்தி. பிரபஞ்சன் இருக்காரா என்று லேசாக மேடிட்ட தனது வயிற்றை பிடித்தபடி அவள் கேட்கவும் குழப்பத்துடன் அவளை ஏறிட்ட சம்யு, நீங்க யாரு என்று அந்த பெண்ணிடம் வினவினாள். அவளோ, அதான் எனக்கும் தெரியல, 3 மாசமா என் கூட பழகி என் வயிற்றுல ஒரு பிள்ளையை கொடுத்துட்டு இப்போ தனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி இருக்கானே உன் புருஷன், அவங்கிட்டே கேளு நான் யாருன்னு என்று சொல்லவும் பூமியை இரண்டாக உடைந்து போனது போன்று அதிர்ச்சியில் உறைந்து போனாள் சம்யுக்தா.